செங்கல்பட்டு அருகே அதிமுக சார்பில் கஞ்சா போதை கலாச்சாரத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து துண்டு பிரச்சுரம் வழங்குவது நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் மற்றும் நெம்மேலி பஞ்சாயத்தில் அதிமுக மாவட்ட அம்மா பேரவை சார்பில் அதிமுகவின் பத்து ஆண்டு சாதனைகளை அடங்கிய துண்டு பிரச்சுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நெம்மேலி பகுதியில் அதிமுகவின் பத்து ஆண்டு சாதனைகள் அடங்கிய துண்டு பிரச்சுரங்களை சிறு குறு வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் உட்பட அதிமுக கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்று துண்டுச் சீட்டுகளை வழங்கி திமுக அரசு செய்யும் கஞ்சா போதை கலாச்சாரம் பாதிக்க செய்வதை பற்றி விளக்கினார்கள்.
அதையும் சரியாக ஒழுங்காக மாதம் மாதம் வரல ரொம்ப பேருக்கு. அதான் உண்மையான நிலைமை.
இல்ல இல்ல இப்போ இப்போ ரெண்டரை வருஷத்துல வந்து கொடுக்காம, மூணு வருஷத்துல கொடுக்காம இப்ப இந்த கணக்கு எடுத்துக்கிற போல இது போல வந்து கொஞ்சம் இது இது கொஞ்சம் உன்னிப்பா கேளுங்கம்மா. அஞ்சு லட்சம் கோடி வந்து இப்ப நாலு வருஷத்துல வாங்கிக்கிற போல. இந்த அஞ்சு லட்சம் கோடி வந்து நம்ம மக்கள் சமையல வருது, நம்ம குழந்தைங்க தலையில வருது. அந்த க- அந்த குடும்பத்தில் ஒரு லட்சம் ரூபாய் இருந்தால் ஒரு கல்யாணமே பண்ணிவிடலாம். அந்த திட்டத்தை அவர் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி வந்தார்கள். பட்டப்படி படித்தால் ஐம்பதாயிரம் ரூபாய், பட்டப்படி படித்தால்
ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் கொடுக்காம ஒரு சிலருக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அதையும் சரியாக ஒழுங்காக மாதம் மாதம் வரல ரொம்ப பேருக்கு. அதான் உண்மையான நிலைமை.
இல்ல இல்ல இப்போ இப்போ ரெண்டரை வருஷத்துல வந்து கொடுக்காம, மூணு வருஷத்துல கொடுக்காம இப்ப இந்த கணக்கு எடுத்துக்கிற போல இது போல வந்து கொஞ்சம் இது இது கொஞ்சம் உன்னிப்பா கேளுங்கம்மா. அஞ்சு லட்சம் கோடி வந்து இப்ப நாலு வருஷத்துல வாங்கிக்கிற போல. இந்த அஞ்சு லட்சம் கோடி வந்து நம்ம மக்கள் சமையல வருது, நம்ம குழந்தைங்க தலையில வருது. அந்த கருத்து எடப்பாடி அவர்கள் நம்முடைய மாவட்டத்துக்கு நிறைய செய்திருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.